உமை தேடி வந்தேன் தேவா பதில் தாருமே இந்தன் கோட்டை இந்த உமை நான் நாடி வந்தேன் எந்தன் கோட்டை நிறே உமை நான் நாடி வந்தேன் எந்த வேனை உமை தேடி வந்தேன் தேவா பதித்தாருமே இந்த கோட்டை இந்த உமைநான் பரிசுத்தமான தேவனை ஸ்தோத்திரிக்க எங்களுக்கு ஒரு பரிசுத்தமான உதவிகளும் நாவுகளும் இருதையும் தேவை ஆகவே இப்பொழுது உள்ளத்தின் ஆழத்திலிருந்து யார் யார் தங்களை பரிசுத்தப்படுத்த வேண்டும் என்றும் விடத்தில் கேட்டுக்கொள்கிறார்களோ அவர்கள் மீது கல்வாரிலே சிந்தின ரத்தத்தை ஊற்றி கத்தாவே நீ கழுவி பரிசுத்தப்படுத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஏழு பணிகளை ஏற்றுக்கொண்டு இன்றைக்கான அளவில்லாத கிருமைகளையும் ஆசீர்வாதங்களையும் அணுக்கிரகத்தையும் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீ கொடுத்து விட்டீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஏனென்றால் நீ வாக்கு உண்மையுள்ள தேவன் வாக்கு மாறாதவர் கத்தாவே அப்பா பிதாவே சோத்ரம் அன்பான பிதாவே சோத்ரம் நித்திய பிதாவே சோத்ரம் பரலோக பிதாவே சோத்ரம் ஆவிகளின் பிதாவே சோத்ரம் ஜோதிகளின் பிதாவே சோத்ரம் இரக்கங்களின் பிதாவே சோத்ரம் மகிமையின் பிதாவே சோத்ரம் என்னை உண்டாக்கின பிதாவே சோத்ரம் என்னை ஆட்கொண்ட பிதாவே சோத்ரம் என்னை நிலைப்படுத்தின பிதாவே சோத்ரம் எங்கள் பிதாவே சோத்ரம் எல்லாருக்கும் ஒரே பிதாவே சோத்திரம் ஏசு கிறிஸ்துவின் பிதாவே சோத்ரம் நீதி உள்ள பிதாவே சோத்திரம் அந்தரங்கத்தில் இருக்கும் பிதாவே சோத்ரம் நீதிமான்களின் பிதாவே சோத்ரம் இஸ்ரவேலுக்கு பிதாவே சோத்ரம் ஜீவனுள்ள பிதாவே சோத்ரம் தேவனே உமக்கு சூத்திரம் உன்னதமான தேவனே சோத்ரம் மகா தேவனே சோத்ரம் தேவாதி தேவனே சோத்ரம் ஜீவனுள்ள தேவனே சூத்ரம் அன்பின் தேவனே சூத்ரம் அனாதி தேவனே சோத்ரம் ஆறுதலின் தேவனே சோத்ரம் மகிமையின் தேவனே சூத்ரம் கிருபையின் தேவனே சூத்ரம் ஆபருகாமின் தேவனே சோத்ரம் ஈசாக்கின் தேவனே சூத்ரம் யாக்கோபின் தேவனே சோத்ரம் யசூரனின் தேவனே சோத்ரம் இசனவேலின் தேவனே எலியாவின் தேவனே சோத்ரம் தாவீதின் தேவனே சோத்ரம் தானியலின் தேவனே சோத்ரம் சாத்ராக் மேஷாக் ஆபேத் நேகோ என்பவர்களின் தேவனே சோத்ரம் பிதாவாகிய தேவனே சோத்ரம் உற்பதாக்களின் தேவனே சோத்ரம் என் தகப்பனுடைய தேவனே சோத்ரம் சர்வ பூமியின் தேவனே சோத்ரம் பூமியின் ராஜ்யங்களுக்கெல்லாம் தேவனே சோத்ரம் பரலோகத்துக்கும் பூலோகத்துக்கும் தேவனே சோத்திரம் பூமியின் எல்லை வரைக்கும் யாக்கோபிலி அரசாடுகிற தேவனே சோத்திரம் அற்புதங்களின் தேவனே சோத்திரம் வல்லமை உள்ள தேவனே சோத்திரம் சர்வ வல்லமை உள்ள தேவனே சோத்திரம் சமுத்திரத்தின் பெருமை ஆளுகிற தேவனே சோத்திரம் மெய்யான தேவனே சோத்திரம் ஒன்றான மெய் தேவனே சோத்திரம் பிதாவாகி ஒரே தேவனே சூத்ரம் ஒருவராய் ஞானம் உள்ள தேவனே சூத்ரம் கத்திராகி ஏசு கிறிஸ்துவின் தேவனே சோத்திரம் பரலோகத்தின் தேவனே சூத்ரம் பருசுத்தமான தேவனே சூத்ரம் சத்திய தேவனே சோத்திரம் ரட்சிப்பின் தேவனே சூத்ரம் வாக்கு தத்தங்களின் தேவனே சூத்ரம் உடன்படிக்கையின் தேவனே சூத்ரம் நம்பிக்கையின் தேவனே சூத்ரம் உள்ள தேவனே சோத்ரம் இலக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ள தேவனே சோத்ரம் நீதியின் தேவனே சோத்ரம் நீதியை சரி கட்டும் தேவனே சூத்ரம் நியாயக்கேடில்லாத சத்தியம் உள்ள தேவனே சோத்ரம் சேனைகளின் தேவனே சூத்ரம் என் தேவனே என் தேவனே சூத்ரம் என்னை பெற்ற தேவனே சோத்ரம் என்னை காண்கிற தேவனே சோத்ரம் தரிசனமாகிற தேவனே சூத்ரம் மாம்சமான யாவருடைய ஆவிகளுக்கும் தேவனே சூத்திரம் என்றைக்கும் சூத்திரிக்கப்பட்ட தேவனே சூத்திரம் மலைப்பொருளை வெளிப்படுத்தும் தேவனே சூத்திரம் தேவர்களுக்கு தேவனே சூத்திரம் ராஜாவாகி என் தேவனே சூத்திரம் பெரிய தேவனே சூத்திரம் ஐஸ்வர்யத்தின் தேவனே சூத்திரம் குறைவுகளை நினைவாக்கும் தேவனே சூத்திரம் விளைய செய்கிற தேவனே சூத்திரம் ஜெய் கொடுக்கிற தேவனே சூத்திரம் சமாதானத்தின் தேவனே சோத்ரம் பாவியின் மேல் சினம் கொள்கிற தேவனே சூத்திரம் எரிச்சலின் தேவனே சோத்ரம் மன்னிக்கிற தேவனே சூத்திரம் அதிசயங்களை செய்கிற தேவனே சூத்திரம் ரட்சிகராகிய தேவனே சோத்திரம் என் முகத்துக்கு ரட்சிப்பாய் இருக்கிற தேவனே சோத்திரம் எனக்கு ஆனந்த இருக்கும் தேவனே சோத்திரம் என் பெயர் சொல்லி அழைக்கும் தேவனே சோத்திரம் இல்லாதவைகளை இருக்கிறவைகள் போல் அழைக்கும் தேவனே சோத்திரம் பொய்யுறையாத தேவனே சோத்திரம் தமை மறைத்து கொண்டிருக்கும் தேவனே சூத்ரம் எமை பிரகாசிப்பிக்கிற தேவனே சோத்ரம் பூரண வடி உள்ள சீனிலிருந்து பிரகாசிக்கும் தேவனே சூத்ரம் தலைமுறை தலைமுறையாய் ராஜரீகம் பண்ணும் தேவனே சோத்ரம் தமது பரிசுத்தத்தை கொண்டு விளம்பும் தேவனே சோத்ரம் சுத்த இருதயம் உள்ளவர்களாகிய இசல இருக்கு நல்லவராகவே இருக்கும் தேவனே சோத்ரம் சமீபத்திற்கும் தூரத்திற்கும் தேவனே சோத்திரம் கத்தாதி கத்தரே சோத்திரம் கத்தராகி ஆண்டவரே சோத்திரம் இம்மட்டமாக ஏறெடுத்த சோத்திர பலிகளை தேவன் ஏற்றுக்கொண்டு வாக்குதிக்கத்தில் உண்மை உள்ளவராய் வந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் அளவில்லாத கிருவைகளையும் ஆசிர்வாதங்களையும் அவர் கொடுத்து விட்டார் பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசிக்கிறவர்கள் கரங்களை உயர்த்தி கத்தலை சோத்தரிப்போம் சோத்ரம் சூத்திரம் சூத்திரம் சோத்ரம் சோத்ரம் சோத்ரம்